இப்போ மணி எத்தனை மணி? ரெண்டு மணி அடிக்கு. சரி, மத்தியானம் ஸ்பெஷல் லைவ் எதுக்கு அப்படின்னா, கொஞ்சம் ஃபேனை இதில் ஆஃப் பண்ணிடுவோம், இப்போ தான் கேட்பேன். ஸ்பெஷல் லைவ் எதுக்குன்னா, டெய்லி எங்கள் வீட்டுக்கு ஸ்பெஷலாக வரக்கூடிய ஒருத்தங்களை வந்து உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். டெய்லி எங்களை பார்க்க வருவாங்க, எங்களோட எங்களை வந்து சாப்பிடுவாங்க. யார் அப்படின்னு பாருங்க. இங்கே பாரு, நாங்கள் மாடியில் இருக்கோம். இங்கே வந்து எங்களை டெய்லி பார்க்க வரோம். மாடியில் ஏறி எங்களுக்காக வரும். கையில் வைக்கிறதுக்குள்ளே அவசரப்படக்கூடாது. இந்த பூனை, கருப்பு பூனை. ஹாய் பாலகௌசி அப்படின்ற ஐடியில வந்து ஹாய் வந்திருக்கு. ஹாய். படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்களா இல்லைன்னா எப்படி வேலை பார்க்குறீங்களா? ஹாய் மிஸ் அப்படின்னு சொல்லி பிரைஸ்லின் ஐடியிலேருந்து. அப்போ பிடி மிஸ்ஸா? ஹாய். ரெண்டு பேருக்கும் ஹாய் சொல்லிக்கிறேன். கரெக்ட் பேரை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? லைட்டாக தான் சைடில் டிபி தெரியுது, இருந்தாலும் இருந்தாலும் ஒரு கெஸ்ட்டை கண்டுபிடிச்சிட்டேன் நேம் வச்சு. எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டாச்சா? பொதுவாக சும்மா சும்மா லைவ் அவ்வளோவா போடுறதில்ல, இருந்தாலும் இன்னைக்கு வந்து பூனை ஞாபகம் வந்துச்சு. நம்மளை டெய்லி பார்க்க வர ஆள் வந்து இன்னைக்கு காமிச்சிடணும் வீடியோலையும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு எடுத்திருக்கு. அது எப்படின்னா, என்ன ஆச்சரியம்னா, நாங்கள் மாடியில் இருக்கோம், இருந்தாலும் மாடியில் ஏறி எப்படி வரும், அதுதான் இதோடைய இது. மாடியில் ஏறி பார்க்க வரும். அது மேலே ஏறி வரைக்கும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வரும், இருந்தாலும் வந்து மேலே அப்படியே ஏறி வர்றது அழகாக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். வந்து வந்தோடனே ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கும். அதுக்கு தெ அதோடைய பாஷையில சொல்லுவோம், நம்மளுக்கு புரியுதாடோ நம்மளுக்கு தெரிஞ்ச ப இதில் நம்ம நம்மளாவே வந்து பதில் சொல்லிட்டு இருப்போம். கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கே மூணு நாலு தடவை வரும். என்ன போடுறீங்க பூனைக்கா? அது சாப்பிட்டு முடிச்சிட்டா என்னன்னு தெரியலையே. ம் அதுக்கு சிக்கன் பீஸ் ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே வந்து பிரியாணி சிக்கன் பீஸில் வந்து அது அதுக்கு தான் மெயினாக வாங்குறது. ஏன்னா அதுக்கு வெஜ் வந்து பிடிக்காது. சாப்பிட்டியா? ஒய். அது போக என்னன்னா ரொம்ப நீட்டாக ஆக்கிரும். நம்ம வச்ச இதே தெரியாத மாதிரி அவ அந்த அளவுக்கு அந்த இடத்த வந்து நம்ம காலைல மத்தியானம் வச்சு நம்ம சாயங்காலம் பார்த்தோம்னா அந்த பிளேஸ்ல ஒண்ணுமே இருந்த மாதிரி இருக்காது. நல்லா சுத்தமா வந்து வச்சிருக்கோம் அந்த இடத்த. அது அதுட்டு ரொம்ப பிடிச்சது. சாப்பிட்டாச்சா? என்ன இதோ டேஸ்டா இருந்தா ஓகேவா? ஆ ம் என்ன ஓய் கேட் ரொம்ப அழகா இருக்குன்னு இருக்காங்க. உன்னதான் அழகா இருக்கேன்னு இருக்காங்க பாரு. என்ன நாகலிங்கம் எஸ் எஸ் அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. கேட் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு. அழகா இருக்கியா? மியாவ் அப்படின்னு சொல்லி ஜோஸ் மோரிஸ் அப்படின்ற ஐடியில இருந்திருக்கு. நீ ஒருக்கா மியா சொல்லு பாப்போம். இங்க பாரு. அது வந்து சாப்பிட்டு முடிச்சது டயர்ட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிடாம பசியில இருக்கும் போது ஏதாவது சொல்லிட்டே இருக்கும். என்ன ஓகேவா? பார்த்தீங்களா? அதான் மேம் உங்க வாய்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. Nagalingam S S thank you. இதுல வந்து சில பேர் வந்து அடிக்கடி கமெண்ட் பார்த்த மாதிரி இருக்கு. சில பேர் இந்த மாதிரில சரி ஒன்பது பேர்கிட்ட பார்த்த மாதிரி இருக்கு, ஒரு லைக் கூட போடல. பூனைக்கு ஒரு லைக் எனக்கு ஒரு லைக்குன்னு கணக்கு பண்ணியிருந்தா கூட ஒரு ஆளுக்கு ஒரு லைக் தான் போட முடியும். அட்லீஸ்ட் ஒன்னாவது வந்திருக்கணும்ல. என்ன பூனை? ஆ அந்த சொன்ன மியாவுக்காவது வர வேண்டாமா? என்ன? ஆ என்ன இருஎன்ன அநேகமா நான் பேசுறது கேட்கும்னு நினைக்கிறேன். சரியா? சொன்னோன்னே யாரோ ஒருத்தர் ஒரு லைக் போட்டிருக்கீங்க. சரி, மீதி இருக்கிறவங்களும் கண்டிப்பா போடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ தெருல வந்திருக்கு. கேக்குது சிஸ்டர் அப்படின்னு பூதி ஐடியில இருந்து வந்திருக்கு.
இப்போ பூனையை காமிச்சோன்னே வெளியே கோழி போகுது.
என்ன என்ன கேட்டுற பாரு.
ரெண்டு லைக் கரெக்ட். செகண்ட் லைக்கு நீங்களா தான் இருக்கும் நினைக்கிறேன். சரி, லீவ் வேற இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. எல்லாரும் ஸ்கூல்ல. ஆமா, மூணாவது லைக் யார் போட்டீங்கன்னு தெரியல. உங்க நேம் எப்படி பிரிஜியன் தீபக் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லைன்னா எப்படி சொல்லுவாங்க? பிஆர்ஐ டிஜிஇஓஎன். ஏற்கனவே ஃபேஸ்புக்லேயே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நீங்கள் டீச்சர் அக்கான்னு கேட்டிருக்கீங்க. ஆமாம், ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். பார்ட் டைம் டீச்சராக இருக்கேன். ஹிந்தி டீச்சராக இருக்கேன். பூனையை பற்றி கேட்கல பார்த்தீங்களா? பூனை ஊனுது. பூனை என்ன சாப்பிட்டாச்சா? எல்லாரும் சாப்பிட்டாச்சான்னு கேட்கலையா? ஆ ஆ சத்தம் கம்மியாக கேக். அதனால லீவ் மொத்தத்தில் என்னன்னா டியூஷனும் எடுத்துக்கிட்டேன், ஆன்லைன் டியூஷன் எடுக்கேன். ஹிந்தியில் ஏதாச்சும் பேசுங்க அக்கா அப்படின்னு. மற்ற நேரம் தான் கிளாஸ் கிளாஸ்னு ஹிந்தி இங்கிலீஷ்னு ஏதாவது ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம யூடியூப்பு அந்த மாதிரி இது பார்க்குற நேரத்தில் தான் அந்த அதை விட்டுட்டு கொஞ்சம் இதான மாதிரி இருக்கு. சொல்ல மறந்துட்டுல, மண்டேலேருந்து யூஸ்வலான கிளாஸஸ் எல்லாமே அப்படியே வந்து வழக்கமாக இருக்கிறது இருக்கும். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம லைவ்ல நம்ம யூடியூப் சேனலில் நம்ம வழக்கமாக நம்ம வீடியோஸை பார்க்குறவங்க, அப்புறம் லைவ்னாலே பொதுவாக வந்து நிறைய ரெகுலராக பார்க்குறவங்க இருப்பாங்க. அவங்களுக்காகவும் சரி லைவ் போடணும், லீவ் முடிகிறதுக்கு முன்னாடியும் லைவ் பேசுன மாதிரி இருக்கும். அதுக்காக அதோ என்ன லைவ் ஆரம்பிக்க முன்னாடி நாங்கள் செல்ஃபி எடுத்தோம், நானும் பூனையும். அது அந்த சைடில் இருக்கு, நான் இந்த சைட்ல இருந்து செல்ஃபி எடுத்திருக்கு. என்ன அதுக்கப்புறம் யாராவது கேட்கணும்னாலும் இதில் கேட்கலாமே. என்ன பேசியிருக்கேன் அக்கா? என்னது பார்த்தீங்களா, அது போயிடுச்சு. போயிட்டு நீ வந்துட்டியா? அதை தான் சொல்றேன், எப்படிதான் கண்டுபிடிக்குமோ தெரில. அது போயிட்டு அது அது வந்துட்டு அப்படின்னு சொல்ல முடியே, அதை தன்னை தான் சொல்றோம் அப்படின்றது கரெக்டாக கண்டுபிடிச்சிருது. எந்த ஊர் அப்படின்னு சொல்லி Arun two zero one nine அப்படின்றதுல இருந்து வந்திருக்கு. எந்த ஊருன்னு கேட்காங்க. என்ன ஆ அது பதில் சொல்லிட்டு இப்போ நான் சொல்றேன். முந்தி திருச்செந்தூர் பக்கம் இருந்தோம், வீரபாண்டியப்பட்டினம் அப்படின்ற இடத்துல இருந்தோம்.
இப்போ வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா சாத்தான்குளத்தில் இருக்கும். முந்தி வந்து அதனால தான் ஐடியிலையும் எல்லா இதுலையுமே கேட்டு எல்லாரையும் பேர் கேட்பாங்க Tiruchendur Christy இருக்கு அப்படின்னு. வீரபாண்டியப்பட்டினத்துல இருந்தோம். திருச்செந்தூர் பக்கத்துல தானே வீரபாண்டியப்பட்டினம். சட்டுன்னு எல்லாருக்கும் சொன்னா வீரபாண்டியப்பட்டினம்னா தெரியாது. அதுக்காக திருச்செந்தூர் அப்படின்றத வச்சிருந்து திருச்செந்தூர், அது போய் என் பேரை சேர்த்து Tiruchendur Christian. உங்க ஸ்கூல் நேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸ்கூல் நேம் வந்து நான் பொதுவாகவே எதுலையுமே நான் சொல்றதில்ல. எதுக்குன்னா ஒரு ஸ்கூல்லன்னு ஒர்க் பண்ண பரவாயில்ல, மூணு இடத்துல வேலை பார்க்கறதுனால, பார்ட் டைம் டீச்சர்ல மூணு இடத்துல வேலை பார்க்கறதுனால நான் பொதுவாக எந்த முறையில எதுலையுமே எந்த வீடியோலுமே நான் இதில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றத சொல்லியிருக்க மாட்டேன். மொத்தமாக ஒரு வீடியோ இருக்கும்போது நான் எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்தேன் அப்படின்றத சொல்லியிருப்பேன். கேட் நேம், உங்க கேட் நேம்னு அதுக்கு பேரே வைக்கல. ஆனா அதுக்கு பேரே வைக்கல. நீங்க டீச்சரா அக்கா? ஆர்த்தி ஆத்து அப்படின்ற ஐடியில இருந்திருக்கு. ஆமா, டீச்சரா இருக்கேன். கேரளா கொஞ்சம் கலந்து பேசுறீங்க அப்படின்னு. பூனை போயிடுச்சு. நீங்க பேர் என்னன்னு கேட்டீங்க, நான் பூனைன்னு எட்டி பாக்குது. ஆனா அத மத்தவங்க சொல்லி சொல்லி அப்படி அதுக்கு தெரியும் போல இருக்கு. அதை சொன்னாலே அதுதான் அப்படின்னு. ஹாய் அக்கா அப்படின்னு சொல்லி கிருத்திகா கே கிருத்திகா அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. ஹாய். கவர்மெண்ட் டீச்சரா அக்கா அப்படின்னு சொல்லி ஆர்த்தி இதுல இருந்து வந்திருக்கு. இல்ல கவர்மெண்ட் டீச்சர் இல்ல, பிரைவேட் ஸ்கூல் டீச்சர் தான். ஆனந்த் திருநெல்வேலியிலேருந்து ஹாய் கிறிஸ்டி அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லியிருக்கீங்க. ஹாய். எல்லாரும் அநேகமாக சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மணி ஆயிட்டு. நாங்கள் பொதுவாக லேட்டாக தான் சாப்பிட்றது வழக்கம். எதுக்கு அப்படின்னா எல்லாமே அம்மா செஞ்சிருந்தாலுமே செஞ்ச அன்னைக்கும் கூட நாங்கள் என்ன பண்ணுவோம்னா லேட்டாக தான் பொதுவாக சாப்பிட்றது. ஏன்னா ரெடியாக இருக்கும். மற்ற நாள் நம்ம கரெக்டாக அந்த டைமுக்கு சாப்பிடணும். நம்ம எங்கேயாவது போகிறோந்தா அந்த நேரத்தில் சாப்பிடணும்னு இருக்கும். வீட்டில் இருக்கிற அன்னைக்கு தானே அப்படின்ட்டு லேட்டாக சாப்பிட்றது. சாப்பிட்டாச்சாக்கான்னு நான் அதுக்கு முன்னாடியே ஆன்சர் சொல்லிட்டேனோ, இன்னும் சாப்பிடலை. ஏன்னா நான் கரெக்டாக நாங்கள் அப்போ தான் சாப்பிட உட்காந்தோம், அதுக்குள்ளே பூனை சத்தம் கேட்டுச்சா, அதனால அப்படியே ஏறி வந்தாச்சு. ஸ்கூல் நேம் கிருத்திகா கேலன்னு சொல்லியிருக்கீங்க. அதான் சொன்னல, ஸ்கூல்னா ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணலை, மூணு இடத்துல வந்து நம்ம வேலை பார்க்கறதுனால எங்கேயுமே நான் வந்து ஸ்கூல் பேரை சொன்னதில்லை. கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரான்னு கேட்டவங்களுக்கு சொல்லியாச்சு, ப்ரைவேட் ஸ்கூலில் தான் டீச்சராக இருக்கேன். அதுவும் ஃபுல் டைம் டீச்சர் கிடையாது. அதாவது ஃபுல் டைம்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லா நாளும் போகிற மாதிரி இருப்பாங்கல்ல. திங்கள்லேருந்து சனிக்கிழமை ஸ்கூல் தான் சனிக்கிழமை வரைக்கும் அப்படி ஒரே இடத்துல ஒரு ஸ்கூலில். இது அப்படி இல்லை, பார்ட் டைமாக ஹிந்தி டீச்சராக இருக்கிறதுனால எப்படின்னா பார்ட் டைமாக ஒரு ஒரு இடத்துல ஒரு நாலு நாள் வேலை பார்க்கணும், அடுத்த ரெண்டு நாள் வந்து ஒரு ஒரு நாள் வேற வேற இடத்துல வேலை பார்க்குற மாதிரி. என்ன சப்ஜெக்ட் டீச்சர்? என்ன நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி நான் எல்லாத்துக்கும் ஆன்சர் சொல்லிட்டு இருந்த மாதிரி இருக்கேன்.
என்ன சப்ஜெக்ட் டீச்சர்னு கேட்டிருக்கீங்க? ஹிந்தி வந்து எடுக்கேன். ஹிந்தி டீச்சராக இருக்கேன். பூங்கொடி டீச்சர் அப்படின்னு ஏதாவது படத்தில் அந்த நேம் வருமா என்னன்னு தெரில எனக்கு. நான் அவ்வளோ படம் வந்து ஃபுல்லாக பார்க்கறதில்ல, ரொம்ப ரேராக பார்ப்பேன். முந்தி அடிக்கடி பார்க்குறது வழக்கம். இப்போ எப்படின்னா கரெக்டாக அந்த அந்த படம் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோம்னா அந்த நேரத்தில் டியூஷன் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த டியூஷன் வந்து ஃபுல்லாகவே நம்ம டியூஷனும் பார்க்கணும்ல. அப்படி இருக்கும்போது படம் முடிவு பார்க்க முடியாமல் போயிடும். அந்த மாதிரிலாம் இருக்கும். படம் பார்த்துக்கணும்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் கிட்ட ஒரே இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால இல்லை. ஆனால் என்ன ரொம்ப பிடிக்கும்னா ஹிந்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. आप पहले बोलिए, बोलने के बाद मैं जवाब देती हूँ. பூபதி அவங்க கேட்டிருந்தீங்க. கேட்டதுக்கு நான் வந்து சொல்லியாச்சு. ஆ பகுத் சுந்தர் ஹை அப்படின்னு சொல்லி ஆனந்த் திருநெல்வேலியிலேருந்து போட்டிருக்கீங்க. தன்யவாத். எதுக்கோ அந்த வீடியோ எனக்கு ஸ்ட்ரக் ஆன மாதிரி தெரியுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை மட்டும் எனக்கு யாராவது சொல்லுங்க. எதுக்கு ஸ்ட்ரக் ஆகுது? வீடியோ வந்து உங்களுக்கு அப்படியே நான் பேசுறது கேட்குற மாதிரி இருக்கா, இல்லைன்னா அப்படியே இதாக இருக்கான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து கரெக்டாக உள்ளது தெரியல. அடுத்தடுத்து எனக்கு கமெண்ட் மட்டும் தான் வந்த மாதிரி இருக்கு. ஒன்றும் புரியலக்கான்னு நான் சொல்றது புரியலன்னு கேட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபர்ஸ்ட்டு எனக்கு வந்து பேசுங்க, சரியா? பேசுனதுக்கப்புறம் நான் அதுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். எனக்கு என்னவோ வீடியோ ஸ்டக் ஆன மாதிரி தெரியுது. நீங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் லைட்டாக சொல்லுங்கள் யாராவது பார்க்குறவங்க. இல்லைன்னா இன்னொரு வீடியோவை நான் வந்து அடுத்த லைவ்ல கனெக்ட் ஆகிறேன்னு. ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் இருங்க எல்லாம்.